Hi friends, ஹாய்.
hi, இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
வழக்கம் போல மீன்.
வழக்கம் போல் மீனா?
ம் விற்கவே இல்லையா?
சண்டே இன்னைக்கு மீன் வச்சோம்.
ரொம்ப நாளாச்சோ?
ரொம்ப நாள் ஆச்சு. ஜெகா ஊருக்கு போனதுலேருந்து மீன் இல்லை, நண்டு இல்லை, நான்வெஜ் இல்லை, மட்டன் இல்லை, ஒன்றுமே இல்லை.
நண்டு இல்லை, இறால் இல்லை. ஆமாம்.
என்று தான் மீன்.
ம் ஓகே ஓகே. கிளம்புமா?
ம் சமையல் ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி என்ன மீன் நிறையா இருக்குது?
ம் ரெண்டு கிலோப்பா.
ஆ ரெண்டு கிலோ. எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க? எத்தனை மணிக்கு போனீங்க? கொஞ்சம் விளாவரியாக சொல்லுங்கள்.
நாலே முக்காலுக்கு இருந்துச்சு, அஞ்சரைக்கு கிளம்பி போய் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ அப்புறம் அப்புறம்
அப்புறம் நான் க்ளீனிங்
க்ளீன் பண்ணது யார்?
ம் நான் தான்ப்பா, வேறு யார் பண்ணுறது?
ஏய், நான் பண்ணேன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடாதா?
ம் நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப ரிஸ்க்கு. ஏய், மிச்சம் வேலை யார் பார்த்தா?
ம் எல்லா வேலையும் நீ தான் பார்த்த, யார் இல்லைன்னா.
ம் இதையாவது சொல்லுங்க.
ம்
நான் வேலையே பார்க்கல, எல்லாமே நீங்களே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னா போச்சு. ம்
இல்லை, இதுக்கு மட்டும் நல்லெண்ணையா?
கடலை எண்ணெய் நல்ல நல்ல நல்லெண்ணெய் ஊற்றினா செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
கடலெண்ணையா? என்ன ஃபஸ்ட்டு வெந்தயமா, அப்புறம் சோம்பு.
ம் வெந்தயம், அப்புறம் சோம்பு. தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க.
ஏன்
பாருங்க,
என்ன பண்ண போகிற?
பாய் ஜூம் பண்ணுற தள்ளி.
ஆமாம், எட்டு ஸ்பூன்.
இந்த பாராட்டம் தான் நான் வாட்டி போடுற.
ம்
இவ்வளோ வெங்காயமா?
இன்னும் குழம்பு நிறையா நினச்சேங்க.
இன்னும் கொஞ்சம் பீஸ் பீஸாக வெட்டியிருக்கலாம்ல, வெட்டியிருக்கலாம்ல வெங்காயத்தை, சின்ன வெங்காயம்
என்னது? ம் இது பெரிய இதுக்கு இப்படி தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை விட முழுசாக தான் போடுவாங்க.
முழுசாக போடணுமா? ஓ,
நிறைய குழம்பு வைக்கிறப்போ முழுசாக போட்டால் தான் டேஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு
தக்காளி
ம்
பேப்பர் வாங்கினது அப்படியே இருக்கு.
சரி வை, அவன் சாப்பிடுவோம். இந்த பேப்பரோடு இருக்குது, எப்படி எடுத்தீங்க?
ம் மில்க் ஷேக்கு
ம் வேண்டாம். ம்
இஞ்சி பூண்டு பத்தாதுங்களா?
என்ன பூண்டா?
ம் மசாலாக்கு எனக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பத்தாது, பூண்டு மட்டும் எக்ஸ்ட்ரா நச்சு போட்டுருந்தோம்.
போதுமா இது? இஞ்சி
ஃப்ரை ஃப்ரை
இஞ்சி போட வேண்டாமா?
அந்த இருக்குது கொஞ்சம் பேஸ்ட்டு பத்தாதுக்கு பூண்டு தூக்கலாக இருக்கணும் மீனுக்கு எப்போதுமே.
ஆ, மல்லிப்பொடியா?
ம் தீர்ந்து போக போதுங்க. நானும் ஒவ்வொரு இடம் சொல்லிட்டு இருக்கேன்.
ம், விடு, நைட்டு வாங்கி அரைச்சிடும்.
பார்ப்போம் இன்னைக்கும் நாளைக்கு வருமா இல்லையா?
ம், எத்தனை? மூணு கரண்டியா?
இல்லை, ஃபஸ்ட்டு முழுசாக போட்டேன், மிச்சம் ரெண்டு அரை அரையாக போட்டேன். போதும் தானே, பார்த்துட்டு தானே போடணும்.
ஆ,
இது அதுக்கு ஈக்குவலாக போடணும்.
பச்சை தண்ணியா புளி தண்ணியா?
புளி தண்ணி இன்னும் கரைக்கலை.
என்னது?
ஆயில் ஆயில் ம்
புளியை கரைச்சி ஊற்றியாச்சு.
ஆமாம்,
இந்த தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கா, போதும்.
பத்தாதுங்க.
மீன் குழம்பு மீன் ரசம் ஆயிரும்.
நான் எனக்கு நான் ரசம் மாதிரி வச்சுருக்கேனா?
இல்லை, இன்னைக்கு நிறையா தண்ணி ஊற்றிட்டியே. அதுக்கு என்னது அது? உப்பா?
உப்பே உப்பு உப்பே அப்படிதான் வாங்க மாட்டாங்க.
கல் உப்பு.
உப்பு சாப்பிட்றவங்க வந்து உப்பு வாங்கம்மா, உப்பு சாப்பிடல என்ன வாங்காதீங்கம்மா.
இது வறுவலுக்கா?
ம்
என்ன இது இப்படி தோலோட எடுக்கு ஒரு பூண்டு.
ம் இருக்கட்டும், அது நல்லா தான் இருக்கும்.
இது கலருக்கா?
ஆமாம்.
இது என்ன சோளமாவா?
ம் இதுக்கு ஒரு குட்டி ஸ்பூன் போடணும், டக்குன்னு குப்புக்குன்னு கொட்டிடுது. உப்பு போடலை,
ம்,
உப்பு போடவே இல்லை.
கொஞ்சம்
மீன் மசாலாவுக்கு சிக்கன் பவுடர்.
இதுக்கு டேஸ்ட் எல்லாமே இருக்குது. லைட்டாக ஃப்ளேவர் தெரியும்.
முட்டையை போட்டுருக்கலாம்.
ஏங்க
முட்டை ஊற்றினா அது டேஸ்ட் இருக்குங்க.
அந்த ஒரு முட்டை ஊற்றாமல் இருந்தால் அவங்க ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம்னு உங்களுக்கு நான் ஆம்லேட் போட்டு தருவேன்னு.
நல்லா இருக்கே.
ம் இந்த மீன் வந்து உங்களுக்கு பிடிக்காது.
ஏன் பிடிக்காது? எனக்கு பிடிக்குமே.
ஐயோ அப்படி சொல்லலை, வடச்சட்டியில் உட்காராது.
ம்
அதுக்கு அந்த இது போடணும், மசாலாலாம் பிரியாமல் இருக்கிறதுக்கு முட்டை போடுறது.
ம்
இதில் வந்து அப்படியே இருக்கு, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது.
அப்போ டேஸ்ட்டுக்காக போடுறது இல்லையா முட்டை? இருக்குது
இதில்
வறுவல்.
இது கிளவி காது மாதிரி இருக்குன்னு நீ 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 நீ
ஆமாம். என்னப்பா பண்ணுற?
கட் பண்ண வரல, கத்தி ரொம்ப
பழத்தில் கொண்டு கத்தி போட்டு அவ்வளோ பெருசாக இருக்கு. மசாலாலாம் தடவிட்டு அதுக்கு மேலே மசாஜா.
ம் லெமன் போட மறந்துட்டேன். அப்புறம் அந்த அதையும் போடணும், மிச்சம் மீனையும் போடணும். ஒரு வேளை மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் குழம்புக்கா?
இல்லை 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 தப்பாக நினச்சிடாதீங்க.
ம் ஏன் இவ்வளோ பதற?
வறுவலுக்கு நீங்கள் மட்டும் அப்புறம் மிக்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன போட்டீங்க? கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண சிரமமாக இருக்கு. அப்படி இல்லை, இந்த ரெண்டு மிக்ஸ் ஆகாமல் இருக்கா, அதை இப்படி போட்டு வச்சா அதில் இருக்க மசாலா ஊட்டிக்கும். இந்த கனமாக இருக்கும் மசாலா.
எதுக்கு போட்டா?
மீனை பொறுத்த வரைக்கும் பூண்டு எவ்வளோ சேர்க்கணுமோ அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம்.
பார்க்கலையே.
பத்தலைன்னா எனக்கு தெரியாதுப்பா.
மீன் போட்டாச்சு. அது போட்டு பெருசாக இருக்குது.
சரி.
குழம்பு சட்டி பெருசாக இருக்குது.
ம் ம்
இந்த அந்த மீன் இப்போ பீஸ் நிறையா இருந்தால் தான்ப்பா மீன் டேஸ்ட் வரும்.
ஆ நீங்கள் சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட்றேன்ப்பா, நீங்கள் தான் சாப்பிட மாட்டேங்கிற குழம்பு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ம் அப்புறம்
ம் குழம்புருச்சு.
மீன் இவ்வளோ இவ்வளவு இருக்குது, இத்தினூண்டு சட்டி வைக்கிறியேப்பா.
பெருசாக பெரிய சட்டி வச்சுடவா?
பெரிய சட்டி வச்சுடுவாங்க, அவ்வளோ சீக்கிரம் முடியுமா? எப்போ வறுத்து முடிக்கிறது?
சுடுதுமா?
எண்ணெயை வடிகட்டி ஊற்றுற வர அங்கே நிற்கிற நீ.
தூசியா இருக்குமா?
ஓகே, அப்படி தூக்கி எண்ணெயில் போட்டுரு மீன்.
ஓ, கேமராமேன் சொல்கிறதே நாங்கள் செய்யணும்.
ம்
நாங்களாம் எதுவுமே செய்யக்கூடாது. எங்களுக்கெல்லாம் சுய அறிவே இல்லை.
இல்லைன்னு தெரிஞ்சாச்சு.
ம்
போயிடுச்சா?
ம் ம் ஏன் மீனுக்குள்ளே கோச்சுக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆஃப் பண்ணிட்டியா? இல்லை கேட்டேன்.
ம் ம் பாருங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
முடிஞ்சா?
அது எனக்கு கொஞ்சம் காணும்.
ம் ஓப்பன் பண்ண பார்ப்போம்.
ஆ
இந்த அல்லு மீனா? ம் நல்லா இருக்கு, கலராக இருக்கு. ம் அந்த மீன் முடிஞ்சிச்சா?
ம் அந்த மீன் தான் ரெண்டு மூணு பீஸ் வேறு போயிடுச்சு
ம்
காணாம.
ம்
என்ன
ம் மீனை நறுக்கி தானே வச்ச, நம்ம மீனை பிடிச்சிட்டு வந்த மாதிரி சொல்கிற. கடல் போய் கடலில் இது டேமில் தானே இருக்கும்.
நான் எனக்கு ஆமாம், இது டேம் இது வச்சு இது ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டு.
ம் ஓகே.
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல்லாம் சூப்பர் டூப்பராக முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் பொரிக்க வேண்டிய வேலை இருக்குது. இது மதியானம் நீங்கள் பொரிச்சிட்டு வரீங்களா?
ம் நானே பொறிச்சிட்டு வரேன்.
நல்லா முருகலாக பொரியணும்.
சரி, இல்லை சுட்டு கொண்டாரேன் அடுப்பில் வச்சு. ஈ
முருகலாக எண்ணெயில் போட்டு பொரியணும், சரிங்களா?
ம் சரி.
இப்போ நமக்கு மார்னிங்க்கு முடிஞ்சாச்சு. காலையிலேயே மீன் குழம்பு யாருக்கு கிடைக்குது?
ம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நீட்டாக சூப்பராக முடிஞ்சிச்சு. பேக் பண்ணுறதுக்கும் பேக் பண்ணி பாதி குழம்பு வேறு காலி ஆயிடுச்சு.
ம்
ஆமாம், ஒரு சில பேர் வயிற்றுலையும் பேக் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Tata, bye bye, see you. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா. மீன்.
ம்.